Thalapathy 68 இந்த அப்டேட் வந்திருக்கிறது. G.O.A.T அப்படின்னா கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம். இந்த வார்த்தை நம்ம வந்து கால்பந்து உலகத்தில் ரொம்ப பிரபலமாக இருக்கக்கூடிய lionel messi மற்றும் cristiano ronaldo இவர்கள் மத்தியில் பெரிய அளவில் இந்த வார்த்தை போட்டியாக இருந்ததை பார்க்க முடிஞ்சது. இப்போது தமிழ் திரையளவுல விஜய் நடிக்கக்கூடிய படத்திற்கு இந்த பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. விஜய் இந்த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் இதற்கு தகுதியானவரா? ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகுது அப்படின்னா, இப்போ தளபதி 68னுடைய அப்டேட், அதாவது கோட் அப்படின்ற ஒரு 4 வார்த்தை ட்ரெண்ட் ஆகும்போது விடாமுயற்சியினுடைய அப்டேட்டை பற்றி ரசிகர்கள் கேட்குறாங்க. அப்போது அஜித் அவர்கள் தமிழக சினிமா துறையில் பின்னுக்கு தள்ளப்பட்டாரா, எல்லா நேரங்களிலும் சிறந்தவரானாரா விஜய் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கும் wish you happy new year. இந்த ஆண்டு நிறைய நன்மைகளையும் நிறைய மகிழ்ச்சியான தருணங்களையும் சந்திப்போம். எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் விஷயம். வாங்க வீடியோ கொள்ளப்படலாம். முதல்ல இந்த cristiano ronaldo, lionel messi இவர்கிட்ட ஒரு ரொம்ப பிரபலமாக பேசப்பட்ட வார்த்தை தான் GOAT, greatest of all time. இந்த வார்த்தை எதுக்காக அப்படின்னா, சமீபத்தில் கத்தாரில் நடந்த வேர்ல்ட் கப், அதாவது 2022 23 முடிஞ்சு போயிருச்சு நேத்தியோட, 2022 நடந்த அந்த ஃபிஃபா வேர்ல்ட் கப்பை messi முத்தமிட்ட காட்சி, அந்த காட்சியில் தன்னுடைய நாட்டுக்காக வாங்கி கொடுத்தார் messi அப்படின்னு சொல்லி அவர் வந்து கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் சொல்லக்கூடிய ஒரு விருதை அந்நாட்டு அரசு அவர்களுக்கு வழங்கினது. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா cristiano ronaldo யூரோப்பியன் கப்பான அந்த, அதுவும் இன்னொரு வேர்ல்ட் கப் தான், யூரோப்பியன் சம்மந்தப்பட்ட கப்பில் cristiano ronaldo விளையாட முடியாமல் முட்டியில் அடிபட்டு வெளியே வந்ததுக்கு பிறகும் கூட அணியினுடைய பயிற்சியாளருக்கு இணையாக நின்று டீமுக்கு கமெண்ட் கொடுத்து அணியை வெற்றி பெற வைத்தது மிகப்பெரிய அளவில் ஒரு வரலாற்று சாதனையை படைத்தது. அப்போது ரொனால்டோவுக்கும் கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பெயர் சூட்டப்பட்டது. இப்போது இந்த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படின்னா எல்லா நேரங்களிலும் எல்லா விதங்களிலும் சிறந்தவர் அப்படின்றதான் இதுக்கு பொருள்படும். இதை வந்து எதுக்காக தளபதி 68க்கு, அதாவது குறிப்பாக விஜய்க்கு வைக்கிறாங்க? விஜய் வந்து இந்த கோட்டுக்கு தகுதியானவரா அப்படின்ற பெயர் நமக்கு எல்லாருக்குமே சந்தேகமாக எழும்பும். மேபி எனக்கு கூட எழும்பினுச்சு, நேற்றே பேசியிருக்கணும். கொஞ்சம் நியூ இயர் செலிப்ரேஷன் இப்படி இருந்ததுனால என்னால் சரியாக கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல, ப்ரிப்பேர் பண்ண முடியல, மன்னிக்கணும். ஆக இந்த கோட் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை எப்படி கால்பந்து உலகத்தில் உலகம் எங்கும் மூலை முடுக்கெல்லாம் இருக்கக்கூடிய ரசிகர்களுக்கு எப்படி லயனோல் மெஸ்ஸியையும் கிறிஸ்டியானோ ரொனால்டோவையும் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை ரசிகர்களுக்கும், குறிப்பாக கால்பந்தாட்ட ரசிகர்கள் அல்லாத நபர்களுக்கும் கூட இவர்களை தெரியும். ஆனால் இவர்களுடைய அந்த வித்தை வந்து அந்த மைதானத்தில் பண்ணக்கூடிய 11 பேரை ஏமாற்றி அடிக்கணும் அதுதானே அப்படின்னா அதுதான் இல்லை.
அங்கே என்னென்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணலாம், அதுக்கு என்னென்ன மாதிரியெல்லாம் பண்ணலாம் அப்படின்றது தான். இதெல்லாம் சிறப்பாக பண்ணாங்க, சிறப்பாக பண்ணி தன்னுடைய நாட்டுக்கும் தான் விளையாடக்கூடிய அணிக்கும் பெருமை சேர்த்தாங்க. இவங்கள மாதிரி யாருமே கிடையாது, இனிமே இவங்க தான் கிரேட், இவங்க தான் கிரேட் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு தகுதியானவர்கள் அந்த இரண்டு நபர்களும் உலக அரங்கில். இப்போ சினிமா துறையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் இந்த ஒரு வார்த்தை ஏன் விஜய்க்கு சூட்டப்படுது? விஜய்க்கு நிகரான அஜித் இருக்கிறாங்க, அதுக்கு முன்பு நடிக்கக்கூடிய நடிகர்கள் யார்? ரஜினி இருக்கிறாங்க, கமல் இருக்கிறாங்க, கேப்டன் அவர்கள், மறைந்த கேப்டன் அவர்கள் இருந்தாங்க. ஏன் இவங்களுக்கெல்லாம் இந்த பெயர் சூட்டப்படலை? இப்போ இருக்கக்கூடிய தனுஷாக இருக்கட்டும், சூர்யாவாக இருக்கட்டும், சிம்புவாக இருக்கட்டும், இன்னும் நிறைய சிவகார்த்திகேயனாக இருக்கட்டும், இவர்களுக்கு ஏன் இந்த பெயர் சூட்டப்படலை? குறிப்பாக வெங்கட் பிரபு எடுக்கக்கூடிய இந்த படத்தில் ஏன் அதுக்கு முன்னாடி அவர் அஜித்தை வச்சு மங்காத்தா போன்ற படங்கள்லாம் இயக்கியிருக்கிறாரு, அதுக்கே அவர் அந்த பேர் வைக்கல அப்படின்ற பல கேள்விகளும் பல சந்தேகங்களும் நம்ம மத்தியில் எழும்புது. அது எல்லாமே இந்த வீடியோவில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அதை விளக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். விஜய் அவர்கள் ஒவ்வொரு செகண்ட்லையும் ஒவ்வொரு நிமிஷத்துலையும் அரசியலுக்கு வரப்போகிறார், அரசியலுக்கு வரப்போகிறார், மக்களுக்கு ஏதோ பண்ண போகிறார் அப்படின்ற ஒரு செயல் வந்துகிட்டு இருக்கு. அதை தொடர்ந்து நேற்றைய தினங்களில் வெளி வந்து அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரில் 68 அந்த படத்தில் தந்தை மகன், அதாவது அப்பா பிள்ளை இந்த காட்சி இடம்பெற்றிருக்கிற மாதிரி சொல்லப்படுது. அது ஒரு ஜெட்டு விமான ஓட்டி மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியே வந்திருக்கிறது. இது வந்து அபிநந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மீசை வச்சுட்டு ஒருத்தர் வந்து பாகிஸ்தானில் போய் லாக் ஆனார் தெரியுங்களா, அவருடைய கதையாக இருக்குமோ அப்படின்னு சமூக வலைத்தளங்களில் பல ரூமர்களும் பல செய்திகளும் வந்துக்கிட்டு இருக்கு. அந்த கதையாக இருக்குமோ ஒரு வேளை அப்படின்ற டவுட்டும் சமூக வலைத்தளங்களில் பெரிய அளவில் பேசப்பட்டிருக்கிறது. இன்றளவும் இந்த ஒரு கோட் என்ற ஹேஷ்டேக் வந்து ரொம்ப பெரிய அளவில் ட்ரெண்டானது, பெரிய அளவில் பேசப்படும் பொருளாக மாறி இருக்கிறது. ஏன் இப்போ இந்த வீடியோ எடுக்கணும்னா, இந்த ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆகிறதுக்கு முந்தைய நாள் தளபதி அவர்கள் தென் மாவட்டங்களில் சென்று பாதிக்கப்பட்ட 2000 1500 2000 குடும்பங்களுக்கு நிவாரண உதவிகளையும் உணவுகளையும் வழங்கி தன்னுடைய இருப்பை தக்க வச்சுக்கிட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் பேச்சுகள் அடிபட்டது. ஒருவேளை விஜய் அவர்கள் வாரி வாரி கொடுப்பதற்கு காரணம் கேப்டன் அவர்களை பின்பற்றுறாங்க அப்படின்றது இன்னொரு தரப்பு. இன்னொரு தரப்பு இவங்க வந்து அரசியலுக்கு வருவதற்காக இவங்க இப்படி பண்ணுறாங்கன்றது இன்னொரு தரப்பு. இதில் எது நல்லதோ எது கெட்டதோ அது நமக்கு தேவையில்லை. இந்த படம் ஓடுமா ஓடாதா, இந்த படம் வந்து கதை இப்படி இருக்குது அப்படி இருக்குது, இந்த விமர்சனத்துக்குள்ள நம்ம வரல. இந்த கோட் அப்படின்ற பெயர் விஜய்க்கு சூட்டுவது சரிதானா அப்படின்ற ஒரு ஒரு விமர்சனங்கள் கேள்விப்பட்டேன். ஸோ கோட் அப்படின்ற பெயருக்கு விஜய் தகுதியானவரா? நிச்சயமா அஃப்கோர்ஸ் அப்படின்றத விட அந்த கோட் அப்படின்றது கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம். ஒரு தமிழ் சினிமாக்குள்ளே, அதாவது குறிப்பாக தமிழ் சினிமாக்குள்ளே விஜயை அடைக்கிற முடியுமானா முடியாது. ஏன்னா இன்னைக்கு உலகமெங்கும் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளிலுமே தமிழர்கள் பெரும்பாலும் வசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அத்தனை நாடுகளிலுமே விஜய் போன்ற நடிகர்கள், குறிப்பாக அந்தந்த நாடுகளில் அவருடைய படங்கள் ரிலீஸ் ஆகுது. அதுக்காக இவருக்கு வந்து கோட்டுன்னு பேர் வச்சிட்டாங்களா அப்படின்ற விமர்சனங்கள் எழுப்பப்படுது. இதில் விஜய்க்கு வைக்கக்கூடிய காரணம் என்ன? ஏன் மங்காத்தா எடுத்த வெங்கட் பிரபு ஏன் அந்த படத்தில் அஜித்துக்கு பேர் வைக்கல? வெறும் கேள்விகளை மட்டுமே நான் முன் வைக்கிறேன், பதில் நீங்கள் சொல்லுங்கள் கமெண்டில். இந்த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் இந்த பெயர் விஜயினுடைய படத்திற்கு, குறிப்பாக விஜய்க்கு ஒரு திருப்பு முனையாக அமைய போகுது அப்படின்ற மாதிரி பேசப்படுது. ஏன்னா பல முன்னணி நடிகர்களும் பல பழைய நடிகர்களும் இந்த படங்களில் இயக்க இருக்கிறாங்க, நடிக்கவும் இருக்கிறாங்க. என்ன நடக்க போகுது அப்படின்னா, விஜய் வந்து ஒரு முன்னணி நடிகர், அவருக்கு உண்டான கதை இந்த படத்தில். ஏன்னா பல முகங்கள், அறிமுகமான முகங்கள், அதாவது மக்களுக்கு பழகிய முகங்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் எப்படி கதை செட் பண்ண போகிறாங்க? ஏன்னா லியோ மாதிரி எதிர்பார்த்த லியோவுக்கு எவ்வளோ எதிர்பார்ப்பு இருந்ததை விட 68க்கு இன்னும் அதிகமாக, அதாவது அதை கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் இந்த கோட்டுன்ற மூவிக்கு பெரிய அளவில் ஆரவாரமும் பெரிய அளவில் எதிர்பார்ப்பும் இருக்குது. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து படம் எடுக்கிற மாதிரி இருந்தால் தெலுங்குக்கு போயிருங்க, தெலுங்கில் வச்சு விஜயை வச்சு ஒரு சென்டிமெண்ட் சீன் எடுங்க, அதுலேயும் இந்த முத்த காட்சிகள், காதல் காட்சிகள் இதெல்லாம் வைக்காதீங்க, விஜய்க்கு அதெல்லாம் செட் ஆகாது, அவர் என்ன அஜித்தா அப்படின்ற மாதிரிலாம் பேச்சுக்கள் அடிப்படுது. இன்னும் ஒரு இந்த will Smith நடித்த இன்னொரு படக்காட்சியில், அதாவது ஹாலிவுட்டில் அந்த கதையில் will Smith அவர்கள் ஒரு விமான ஓட்டியாக இருந்திருப்பாருன்னு சொல்லப்படுது. விமான ஓட்டியாக இருந்த will Smith அவர்கள் ஒரு வயசுக்கு மேலே கொலை பண்ணுற நிறுத்திட்டு அதை யாரோ ஒருத்தர் பார்த்துட்டு வில் ஸ்மித்தை கொலை பண்ணுறதுக்காக பின்தொடருவார், அந்த கதையாக இருக்குமோன்ற மாதிரிலாம் ரூமர்கள் அடிப்படுது. அதை விட இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜா இந்த கூட்டணியில் இணைஞ்சிருக்கிறார். ஆனால் 90ஸ்லாம் அவருடைய பிஜிஎம்முக்கு அடிக்ட் ஆகாதவங்க யாருமே இருக்க முடியாது. இன்றைக்கி கூட 2K kids கூட யுவன் போடுற பிஜிஎம் அவ்வளோ லவ் பண்ணுறாங்க. அப்படிங்கும் பட்சத்தில் இந்த ஒரு கூட்டணி எப்படி எதிர்பார்க்கப்படுது அப்படின்றத விட ஏன் அஜித்துக்கு இந்த பெயர் சூட்டலை? ஒருவேளை அஜித் அவர்கள் பின்தள்ளப்பட்டாரா? எந்த பொது ஊடகங்களிலும் அஜித்தை பார்க்க முடியாது, எந்த பொது வெளியிலும் அஜித்தை பார்க்க முடியாது. ஆனால் விஜய் அவர்கள் பொது வெளியில் வராரு அப்படின்றது பட்சத்தில் இந்த 68க்கு பிறகு ஒரு நீண்ட இடைவேளை எடுப்பார். 24, 26க்கான தேர்தலில் ஒரு வியூகத்தை அமைக்க போகிறாரு. ஒருவேளை தளபதி அவர்கள் விஜய், அதாவது thalapathy vijay அவர்கள் அரசியலுக்கு வந்தாருன்னா அரசியல் களம் எப்படி இருக்கும்? ஒருவேளை இப்போது இந்த சின்னவர் சொல்லிட்டு இருக்காங்களா டிஎம்கேல, நம்ம அண்ணன் உதயநிதி அவர்களுக்கும் விஜய்க்கும் டஃப் கொடுப்பாரா அப்படின்ற பேச்சுக்கள்லாம் நிறைய அடிபட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ 68 அப்டேட்டுக்கு பிறகு அதாவது ஃபர்ஸ்ட் லுக் வந்திருக்கிறது. இன்னும் நம்ம ட்ரெய்லரை பார்த்து ட்ரெய்லரில் என்ன நடக்க போகுது அப்படின்ற பற்றி பேசுவோம். இந்த கோட்டுன்ற வார்த்தை விஜய்க்கு சரியானதா, பொருத்தமானதா, எல்லா நேரங்களிலும் சிறப்பானவரா அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட கேள்விகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. கேள்விகளுக்கான பதிலை நீங்கள் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். ஒருவேளை விஜய் இதற்கு தகுதியானவர் தான், அப்போது அஜித் ஏன் தகுதியாகலை அப்படின்ற கேள்விக்கும் கீழே பதில் சொல்லுங்கள். ஏன்னா விஜயினுடைய காம்படிட்டராக நம்ம, அதாவது அவங்களுக்குள்ள அந்த காம்படிட்டர்லாம் இல்லை, ஒரு நட்பு ரீதியாக நல்ல நட்பாக பழகுறாங்க, நல்ல நண்பர்களாக இருக்கிறாங்க. ஆனால் ரசிகர்கள் மத்தியில் ஏன் ரசிகர், அதாவது என்னுடைய தளபதி தான் பெருசு, என்னுடைய தலை தான் பெருசுன்ற பட்சத்தில் தளபதிக்கு இப்படிப்பட்ட பெயர் சூட்டப்பட்டதுக்கு பின்னணி எதுவும் இருக்கா அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம், அதாவது எல்லா நேரங்களிலும் சிறந்தவர் விஜய் அப்படின்னு சொல்லி ஒரு இதை படித்தேன். எல்லா நேரங்களிலும்னா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்ற கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நிச்சயமாக அவருடைய அடுத்த ட்ரீசராக இருக்கட்டும், ட்ரெய்லராக இருக்கட்டும், என்ன வருது பார்த்துட்டு அடுத்த நகர்வுகளில் விஜயினுடைய அடுத்த அப்டேட்டுக்காக காத்திருப்போம். உங்களுக்கு என்ன தோணுது? விஜய் இந்த பெயருக்கு தகுதியுடையவரா? அஜித் தன்னுடைய சினிமா இதிலிருந்து பின்தள்ளப்பட்டாரா அப்படின்றது கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இவனுடைய உங்களை சந்திக்கிறேன். அது வரையும் உங்களை விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.